ஆனால் இப்போ நான் வந்திருக்கிறது வந்து இன்னொரு பெரிய விஷயம். என்னுடைய அக்கா, என்னுடைய உடன் பிறந்த அக்கா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கழுத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய கட்டி இருந்தது. பொதுவாக இது தைராய்டு கட்டின்னு சொல்லுவாங்க. தைராய்டுக்காக பல வருஷமா என்னோட அக்கா வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்காக மெடிசன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது ரொம்ப வலி தாங்க முடியல. அப்போ 1 இயர் ஆகி, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8-9 மாதம் ஆயிடுச்சு. அப்போ கூட பழனிசாமி சாருக்கு இதை ஃபோட்டோ அனுப்பி நான் கேட்டேன். கொடுக்கலான்னு சொன்னார். ஆனால் என்னுடைய அக்கா மருமகள், எங்கள் அக்கா பொண்ணுங்க எல்லாமே மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறதுனால அவங்கள நம்ம சொல்கிறத வந்து முழுசாக வந்து ஐயோ ஹாஸ்பிட்டலெல்லாம் இல்லாத அப்படின்ற மாதிரி என்ன ஒரு மாதிரி மைனஸாக பேசினாங்க. அந்த ப்ராடக்ட்டு அதெல்லாம் இருக்கட்டும், இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டி வச்சிருக்கிறான் அப்படி இப்படின்லாம் பேசினாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்ன நடந்ததுன்னா, கழுத்துக்கு முன்னாடி இருக்கிற கட்டியை ஆப்ரேஷன் பண்ணோம். திரும்ப ஒரு 3 மந்த்லேயே பார்த்தீங்கன்னா கழுத்துக்கு அப்படியே நேர் ஆப்போசிட் பின்னாடி சைடு கட்டி வந்துருச்சு. அந்த கட்டியும் ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைடில், ரைட் சைடில் காதுக்கு அப்படியே பக்கத்தில் அந்த கழுத்து ஒட்டினாப்புல பார்த்தீங்கன்னா 2 கட்டி வந்துருச்சு. இப்போ சிஎம்சியில், அதே சிஎம்சியில் போய் ஸ்கேன் பண்ணி எல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆப்ரேஷன் பண்ணிடலான்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன அந்த அப்பாயின்மெண்ட்டுக்கு முன்னாடி ஒரு நாள் என்னோட அக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 கையும் 2 காலும் செயல் எழுந்துருச்சு. அதாவது நல்லா பேசுவாங்க, சாப்பிட்றாங்க, எல்லாரும் தெரியுது, ஆனால் நடக்க மட்டும் முடியல. இப்போ காரணம் என்னன்னா, இந்த கட்டி வந்து கழுத்துல போகிற நரம்பை ப்ரெஸ் பண்ணதுனால உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. திரும்ப இப்போ அந்த இப்போ கை காலெல்லாம் விழுந்ததுனால இப்போ பிரைன் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும்ன்ற மாதிரி எது வேற ஏதோ ட்ரீட்மெண்ட், சாரி வேற ஸ்கேனு செக்கப்லாம் பண்ணும்போது மூளையிலையும் சிறு சிறு கட்டி வந்துருச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லங்ஸ்லேயும் கட்டி வந்துருச்சு. அப்போ பார்க்கும்பொழுது டாக்டர்ஸ் சொல்லிட்டாங்க, இது நான் சொல்றது ரொம்ப சீரியஸான மேட்டர், நான் சொல்றேன், என்னுடைய எலிக்சர் மிக்ஸுடைய டெஸ்டிமோனியல் சொல்றேன் நான், சரியா? கொஞ்சம் கவனமா கேளுங்க. இது எனக்கு வந்து ஒரு சூழ்நிலை 1.25 வருஷத்துக்கு முன்னாடி திரும்ப என்னுடைய குடும்பத்துல வந்திருக்கு, என்னுடைய உடன் பிறந்த சகோதரிக்கு வந்த இது பிரச்சனை இது. இப்பவும் நான் வந்து அவங்களுக்கு எலிக்சர் மிக்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், சரியா? எப்படின்னா டாக்டர் சொல்லிட்டாங்க, லங்ஸ்லயும் இருக்கு, பிரெயின்ல கட்டியிருக்கு, கை கால் இழந்துருச்சு, இதுக்கு மேல நாங்கள் உத்தரவாதம் கொடுக்க முடியாது, வீட்டுக்கு கொண்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. வந்து 20 நாள் ஆயிடுச்சுங்க. கை சுத்தமாக ஆக்ஷன் பண்ண முடியாது, காலும் வந்து சுத்தமாகவே ஆக்ஷன் பண்ண முடியாது. அந்த சூழ்நிலையில இப்போ 20 நாளாக நான் வந்து 3 வேளையும் எலிக்சர் மிக்ஸ் வந்து என்னோட அக்காவுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். இப்போ கை கால் ரெண்டுத்தையுமே வந்து ஷேக் பண்றாங்க. அடுத்தது ரைட் ஹேண்டு, லெஃப்ட் இல்லை, இன்னும் அது வரல. ரைட் ஹேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஆக்ஷன் ஆகாம இருந்தது. கையை எடுத்துக்கிட்டு வராங்க, முகம் வரல எடுத்துட்டு, கழுத்து வரல எடுத்துட்டு வராங்க. இன்னும் முகத்துல அவங்க கையை வைக்க முடியல, அந்த அளவுக்கு ஆக்ஷன் ஆகுது. எத்தனை நாள் ஆகுதுன்னா 20 நாள் ஆகுது.
அதனால வந்து பாத்தீங்கன்னா இது வந்து என்னுடைய குடும்பத்துக்கு மாத்திரம் இல்லை, இந்த ஜூம்ல இருக்கிற அத்தனை பேருக்கும் சரி, அத்தனை உறவினர்களுக்கும் நம்ம வந்து டாக்டர்களால் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை, என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒரு தயக்கத்துல இப்போ இருக்கும்பொழுதுதான் நான் திரும்ப இப்போ டாக்டர் முடியாதுன்னு தானே விட்டாங்க, இப்ப கொடுக்குறேன். நான் எங்க வீட்டுல சொல்றேன், இப்ப கொடுக்குறேன் நான் என்னுடைய ப்ராடக்ட் இந்த ELIXIRMIX கொடுக்குறேன், சாப்பிட்டுட்டோம், தயவு செஞ்சு எல்லாரும் அமைதியா இருங்க அப்படின்ற மாதிரி எல்லாரையும் நான் ஓரம் கட்டிட்டு ELIXIRMIX கொடுக்க ஆரம்பிச்சேன். இப்போ என்னோட அக்கா நல்லா பேசுறாங்க, நல்லா சாப்பிட்றாங்க. கை காலு ரெண்டும் ஆக்ஷன் ஆகுது, ஒன்றும் மடக்க முடியல, பட் சும்மா போட்டிருந்த காலு இப்போ ஆக்ஷன் ஆகுது, கையும் ஆக்ஷன் ஆகுது. இது வந்து கண்டினியூவா நான் இப்போ கொடுக்கறதுக்கு எல்லாருமே வந்து இதை பார்க்கும்பொழுது அங்க அக்கம் பக்கத்துல என்னோட வில்லேஜில் இருக்கிறவங்க கூட என்ன ப்ராடக்ட் இதுன்ற மாதிரி சொல்லி இப்போ 2 நாளா நான் இதுதான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இன்னைக்கும் நான் வந்து பாத்தீங்கன்னா ஜூம்ல வந்து நான் எனக்குன்னு ஒரு குரூப் வச்சிருக்கிறேன். இது சொல்றதுக்காகவே நான் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இந்த ஜூம் லிங்க் நான் இப்போ அனுப்பியிருக்கேன், சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது நான் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு இந்த வாய்ப்பு பழனிசாமி சார் கொடுத்தாரு, அவருக்கு நான் ஒரு சல்யூட் பண்றேன். என் குடும்பத்தின் சார்பா அவர் குடும்பத்திற்கு நாங்கள் ஒரு நன்றி, மிகப்பெரிய நன்றி சொல்ல.